சிவபெருமானிடம் கேள்வி கேட்ட பார்வதி தேவி ஒருமுறை பார்வதி தேவி சிவபெருமானிடம் பூமியில் உங்களுக்காக பிரத்யேகமான எவ்வளவோ ஆலயங்களும் மடங்களும் மலைகளும் இருக்கின்றதே ஆனால் நீங்கள் ஏன் எப்பொழுதும் சுடுகாட்டில் தங்கிக் கொண்டிருக்கிறீர்கள் சுவாமி என்று கேட்கிறார் அதற்கு சிவபெருமான் எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு வருகிற ஒரே இடம் சுடுகாடு மட்டும்தான் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது யாருமே தூய அன்புடனோ பக்தியுடனோ என்னிடம் வருவதில்லை எனக்கு பொன் பொருளை கொடு வீடு வாசலை கொடு என செல்வங்களுக்காக மட்டுமே வேண்டுகின்றனர் அவர்கள் இறந்த பிறகு உறவினர்கள் இறந்தவரை நினைத்து ஓரிரு வாரங்கள் அல்லது மாதங்கள் மட்டுமே கவலைப்படுகின்றனர் பின்னர் இறந்தவர் சேர்த்து வைத்த சொத்து தங்கம் பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றனர் யாருடைய நினைவிலும் வாழ்க்கையிலும் இல்லாத அந்த இறந்தவரின் ஆத்மா அந்த நேரத்தில்தான் கலங்கி நிற்கிறது நாம் வாழ்நாள் முழுவதுமே பொன் பொருளுக்காக மட்டுமே ஓடியிருக்கிறோம் மோட்சம் முக்தியை நினைத்து வாழவில்லை அதனால்தான் இன்று தனித்து இருக்கிறோம் என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருக்குமாம் யாருமே துணைக்கு இன்றி பயந்து கலங்கி தவிக்கும் ஆன்மாவிற்கு நீ தனியாக இல்லை உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கிறேன் நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம் என்று ஆறுதல் கூறி சமாதானம் செய்து தன் நிலையை நினைத்து தவித்துக் கொண்டிருக்கும் ஆன்மாவிற்கு முக்தி அளிப்பதற்காகவே நான் சுடுகாட்டில் வாசம் செய்கிறேன் தேவி என சிவபெருமான் பார்வதி தேவியிடம் கூறியுள்ளதாக இந்து புராணங்கள் தெரிவிக்கின்றன அல்லவா என் அப்பன் அல்லவா என் தாயுமல்லவா